வந்து ராகுல் காந்தியோடு அவர் தன்னை ரொம்ப அதிகமாக அடையாளம் காட்டிக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய மற்றொரு முக்கிய கட்சியான திரிணாமுல் காங்கிரஸ் திமுகவோட வளர்ச்சியை உள்ள விரும்பல, இந்தியா கூட்டணிக்குள்ள விரும்பல. மமதா பானர்ஜிக்கு இந்தியா கூட்டணிக்குள்ள இல்லாத ஒரு சக்தி தனக்கு இருக்க வேண்டும், நம்பர் டூனா அது இந்தியா கூட்டணியில காங்கிரஸுக்கு அடுத்து தான் தான் நிலைநிறுத்த விரும்புகிறார் ஸ்டாலின். இந்தியா கூட்டணியோட செல்வாக்கு வந்து இன்னைக்கு பீகார் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு அது நமக்கு தெரியாது. மக்கள் மத்தியில் இந்தியா கூட்டணிக்கு பீகார்ல செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்குள்ள ஒற்றுமை வலுப்பெற்றிருக்கிறது.
இதுல வந்து ராகுல் காந்தியோடு இணக்கமா இருக்கிறத தெளிவுபடுத்துவதுங்கிறது இங்கு ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் வந்து தவெகவோட கூட்டணி போகுது சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி திமுகவோடு தான் கூட்டணி அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கலாம்.
காங்கிரஸ் கட்சி திமுகவோடு தான் போக போகிறது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு பீகாருக்கு போக வேண்டிய அவசியம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லவே இல்லை.
ஸ்டாலினுக்கு இல்லை இல்லை
அவர் பீகாருக்கு போனாலும் போவாட்டியும் காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் இருக்கக்கூடிய அந்த உறவு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொடரும், தொடரும், தொடரும்.
தொடரும். அனைத்து கட்சியும் அப்படியே தொடருமா இல்லை வேறு ஏதாவது ஒரு சில மாற்றங்கள்?
அடிஷன்ஸ் இருக்கும், வெளியில யாரும் போக மாட்டாங்க. புதியதாக சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தேமுதிக வருவதற்கு நிரம்ப வாய்ப்பு இருக்கு. பாமகல ராமதாஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
இப்போ எடப்பாடி அவர்களும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியுடைய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி அதை வாக்குகளாக மாற்றக்கூடிய முயற்சிகளை சரியா கையாளுறதா எடப்பாடி?
ஆட்சி மாற்றத்தை உருவாக்குற அளவுக்கு அவரால் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க முடியுமா? ஏன்னா கூட்டணி இல்லாமல் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது அது என்றால் அதற்கு பதில் இல்லை. ஓரளவு செல்வாக்கு இருக்கு, ஆனால் இது போதாது. புதியதாக கட்சி தொடங்குபவர்கள் ஒரு விஷயத்துல தெளிவாக இருக்கும். திமுகவை வீழ்த்தணும்னா அண்ணா திமுகவோட சேர்ந்தா மட்டும்தான் அது சாத்தியம்.
இப்போ ஒருவேளை அதிமுகவோடு விஜய் சேரும் பட்சத்தில் இது ஒரு வெற்றி கூட்டணி தான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர அளவுக்கு திமுக எதிர்ப்பு இருக்கிறதாங்க?
விஜய் அண்ணா திமுகவோட சேர்ந்தாதான், அதானே சொல்றீங்க.
ம் ஆமா.
விஜய் அண்ணா திமுகவோட சேர்ந்தாருன்னா
ஒரு மாநிலத்துடைய முதல்வர் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதுங்கிறது அதிகமாக பண்றது தமிழகத்தை சேர்ந்த முதல்வராகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் சொல்றாங்க.
இந்த கேள்விக்கு இப்பொழுது நான் பதில் கூற விரும்பவில்லை.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம். சார், ஸ்டாலின் அவர்கள் தவிர்க்க முடியாத தலைவர் இந்திய அளவில்.
சார் வணக்கம் சார்.
காரணம், இன்று கூடிய ஆளுகின்ற பாஜக அரசை பல வழிகளில் எதிர்க்கிறது ஒரே ஒரு முதல்வராக தன்னிச்சையாக பல விஷயங்கள்ல போராடி வெற்றியும் கொண்டிருக்கிறார். அதை மறுக்கவும் முடியாது. பாஜகவை எதிர்ப்புங்கிறதுல தீவிரமா இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் வலுவான தலைவராகவும் இருக்கிறார். அதிக அளவில் ஒரு சீட் கிட்டத்தட்ட அதிக நாற்பதுக்கு நாற்பதுன்னு சொல்லிட்டு அதை ஜெயிச்சும் கா காமித்தவர் ஸ்டாலின் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணியில் காங்கிரஸ் இருந்து விலகக்கூடும், அதாவது இந்தியா ஐ மீன் காங்கிரஸ் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு அளவில் மாறக்கூடும் அப்படிங்கிற செய்திகள் வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் காரணம் கிடையாது. ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி எந்த அளவுக்கு இணக்கமாக இருக்கிறாங்கிறத நிரூபித்து காட்டிவிட்டார்கள் பீகார் நடந்த அந்த பேரணியில். இது எப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்குறீங்க? ஒட்டுமொத்த இந்திய அளவில் தமிழக அரசியலோட வந்து ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க வரும் காலங்கள்லையும்?
தேசிய அளவில் தன்னுடைய அரசியல் ஆளுமையை விஸ்தரித்துக் கொண்டிருக்கிறார் மு க ஸ்டாலின் அவர்கள். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலகட்டத்துக்கு பிறகுலேருந்தே அதிகரிக்க தொடங்கியது. பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் அவர் சந்தித்த முதல் தேர்தலிலேயே அதற்கான அச்சாரம் போடப்பட்டது.
ராகுல் காந்தியை பிரதம மந்திரி வேட்பாளராக காங்கிரஸ் கட்சியை நிறுத்தாத போது அவர் கலைஞர் சிலை திறப்பு விழா, அறிவாலயத்தில் நடந்த சிலை திறப்பு விழாவில் அவர் ராகுல் காந்தியை பிரதம மந்திரியாக முன்னிறுத்தினார், வேட்பாளராக முன்னிறுத்தினார். ராகுல் காந்தி அவர்கள் நிலையான ஆட்சி தருகெல்லாம் பேசினார். இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல அவர் செய்த காரியம் நீட்டு தேர்வுக்கு எதிராக ஓய்வு பெற்ற நீதிபதி ஏ கே ராஜன் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த குழுவோட ரிப்போர்ட்டை இந்தியாவோட முக்கியமான ஒரு எட்டு பத்து மொழிகளில் மொழிபெயர்த்து எல்லா மாநில முதலமைச்சர்கள் இந்தியா பூரா இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அனுப்பினார். அப்புறம் பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக பேக்வர்ட் கிளாஸஸ்க்காக ஒரு பெரிய கருத்தரங்கம் ஒன்று நடத்தினார். எல்லா இடங்களுக்கும் கடிதங்களை முப்பத்தெட்டு தலைவர்களுக்கு அந்த கருத்தரங்களை கலந்து கொண்டார்கள். நாடு பூரா தலைவர்களுக்கு கடிதங்களை எழுதினார். அப்புறம் இந்த டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரை சம்பந்தமாக தென் மாநில முதலமைச்சர்கள் மாநாட்டை நடத்தினார். அதன் பிறகு வந்து மத்திய மாநில வார பரிசீலிப்பதற்காக ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழுவை அமைத்தார். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் பீகாருக்கு போகிறதுக்கு அந்த முயற்சி என்பது வந்து தேசிய அளவு ராகுல் காந்தி அழைத்து தான் அவர் அங்கே போயிருக்கிறார். பல தலைவர்களும் கலந்து கொண்டார்கள், அதில் அவரும் ஒருவர். ஒரு கண் ஒரு தொடர்ச்சியான ஒரு நீடித்த ஒரு முயற்சி, ஒரு கவனம், தேசிய அளவில் தன்னுடைய அரசியலை விஸ்தரித்து கொள்ள வேண்டும், செல்வாக்கை விஸ்தரித்து கொள்ள வேண்டும் என்பது அவருக்கு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. நீங்கள் கேட்ட அந்த கேள்வி வந்து இது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. நீங்கள் வரும் நாட்களில் தேசிய அரசியலில் இருபத்தாறில் ஒருவேளை திமுக அங்கே ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டால் அவருடைய செல்வாக்கு மேலும் அதிகமாகும். தக்க வைத்து கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் இருபத்தி ரெண்டு எம்பிஸ் கையில் இருக்கிறதால அவங்களுடைய செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ பீகார் பயணத்தை எல்லாம் நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்றால், ராகுல் காந்தி அழைத்து போயிருக்கிறார். அங்கே த இங்கிலீஷில் பேசுவார், அந்நிய மொழியிலெல்லாம் பிஜேபிக்காரன் காதாளந்தான், தமிழ் அழகாக பேசி அதை மொழிபெயர்க்கும் செஞ்சுட்டாங்க. ஆகவே தேசிய அளவில் ஸ்டாலினின் தேசிய கனவுகள் தற்பொழுது வண்ணமயமாகத்தான் காட்சி அளிப்பதாக எனக்கு தெரிகிறது. இது இப்படியே போச்சுன்னா இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தல்களில் ஸ்டாலினுக்கு பெரிய ரோல் தேசிய அரசியலை ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் பிரகாசம் என்று தான் நான் கருதுகிறேன்.
அது பெரிய ரோல்னா என்ன மாதிரியான ஒரு ஒரு எடுத்துக்காட்டோட சொல்ல முடியுமா சார்? ஏன்னா அவர்கள் இன்றைய இந்தியா கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய அங்கமாகத்தான் இருக்கிறார் ஸ்டாலின். அவர்களுடைய தலைமையில் தான் இந்த இந்தியா கூட்டணியே ஓட்டுது. அது இருக்கிறதுக்கான காரணமே ஸ்டாலின் தான் பேசப்பட்டது தான். இருபத்தி ஒன்பது என்ன மாதிரியான ஒரு ஒரு ரோல்?
இல்லை, இப்போ இருபத்தி ஒன்பதில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக மோடி கவர்மெண்ட் அன்பாப்புலர் ஆகும், நிச்சயமாக அன்பாப்புலர் ஆகும். அப்போ வந்து வேறு சில சம்பவங்கள் ஏதாவது நடந்ததுன்னா வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு கூட இந்தியா கூட்டணிக்கு கிடைக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து முக்கிய முக்கியமான இலாக்காக்கள், அதோட செயல் திட்டம், காமன் மினிமம் ப்ரோக்ராம், இதெல்லாம் வரையறுக்கிறதுல அவருக்கு ஒரு முக்கியமான பங்களிப்புக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு விஷயம் வந்து ராகுல் காந்தியோடு அவர் தன்னை ரொம்ப அதிகமாக அடையாளம் காட்டிக்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, இந்தியா கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய மற்றொரு முக்கிய கட்சியான திரிணாமுல் காங்கிரஸ் திமுகவோட வளர்ச்சியை உள்ள விரும்பலை, இந்தியா கூட்டணிக்குள்ளே விரும்பலை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சிபி ராதாகிருஷ்ணன் அவங்க நிறுத்தின பிறகு அடுத்த நாள் மல்லிகார்ஜுன கார்கே வீட்டில் நடந்த ம இதில் வந்து இன்னொரு தமிழரை நிறுத்துறது தான் இது கவுண்டர் பண்ணுற மாதிரி இருக்கும், எங்களுக்கு அப்போ தான் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் எதிர்ப்பது வந்து இன்னும் வசதியாக இருக்கும், இல்லாட்டி ஒரு தமிழருக்கு எதிராக ஏன் ஓட்டு போடுறீங்கன்னு எங்களுக்கு அரசியல் நெருக்கடி அதிகம் என்ற தொனியில் திமுக மயில்சாமி அண்ணாதுரை பெயரை முன்மொழிந்த போது தமிழ் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் பெரக் ஓ டெரக் ஓ பிரையன் வந்து இல்லை இல்லை அது சரியான கேண்டிடேட் கிடையாது மயில்சாமியெல்லாம், நம்ம இன்னும் பவர்ஃபுல்லாக நிறுத்தணும் தான் சுதர்ஷன் ரெட்டியை வந்து எல்லாரும் சேர்ந்து கொண்டு வராங்க. மமதா பானர்ஜிக்கு இந்தியா கூட்டணிக்குள்ளே இல்லாத ஒரு சக்தி தனக்கு இருக்க வேண்டும், நம்பர் டூனா அது இந்தியா கூட்டணியில் காங்கிரஸுக்கு அடுத்து தான் தான் நிலைநிறுத்த விரும்புகிறார் ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
ராகுல் காந்தியோட கை கோத்துக்கிட்டு ஜீப்பில் போகிறது, ராகுல் காந்தியோட ஒன்றா போ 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 கூடி கொலாவுறது எல்லாமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மமதாவை கீழே தள்ளுறது, பின்னுக்கு தள்ளுறது, கீழே தள்ளுறதுல பின்னுக்கு தள்ளுறது ஸ்டாலினை பொறுத்தவரையிலும். ராகுல் காந்தியை பொறுத்தவரையிலும் மமதாவுக்கு கொடுக்குற மெசேஜ் இது பாரு, ரொம்ப நீங்கள் இது பண்ணாதீங்க, எங்களுக்கும் ஆள் இருக்க பவர்ஃபுல்.
ம்.
ஏன்னா இவங்ககிட்ட இருபத்தி ரெண்டு எம்பிஸ் இருக்குது, I think அவங்ககிட்ட முப்பது எம்பிஸ் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன், அவங்களுக்கு தான் அதிகமான எம்பிஸ் இருக்காங்க.
ம்.
பட் ஸ்டில் மம்தா பானர்ஜி வந்து இந்தியா கூட்டணிக்குள்ளே முக்கியமான விஷயங்களில் தனியாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் திமுக வந்து காங்கிரஸுக்கு ஓடு இசைந்த அளவில் தான் ஸ்டாண்ட் எடுக்கு. இப்போ இடபிள்யூஎஸ் எல்லாம் மம்தா ஏற்றுக்கிறாங்க, ஸ்டாலின் ஏற்றுக்கல. காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஏற்றுக்கிறாங்க. ஆனால் ராகுல் காந்தி வந்து அதில் ஒன்றும் பெரிய அளவில் இடி இடபிள்யூஎஸ் மாதிரி விஷயங்கள் ஆர்வம் காட்டல. பிற்படுத்தப்பட்டோர் நலன், பேக்வர்டு கிளாஸஸ் இன்ட்ரெஸ்ட், இந்த ரிசர்வேஷன்லலாம் வந்து ராகுல் காந்திக்கும் ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒத்திசைவு, அந்த ஒரு கெமிஸ்ட்ரி ஒத்துக்கு போகிறது மம்தாவோட ஒத்துக்கு போகாது.
மம்தாக்கு இல்லை.
அங்கே வந்து பேக்வர்ட் கிளாஸ் இஷ்யூ எடுப்படாது. அங்கே மோஸ்ட்லி வந்து ஃபார்வர்டு கம்யூனிட்டியும் எஸ்சி எஸ்டி தானே ஒழிய இந்தியாவில் பிற மாநிலங்களில் இருக்க மாதிரி அல்லது பல மாநிலங்களில் இருக்க மாதிரி தமிழ்நாடு, உத்தரப்பிரதேஷ், பீகார், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா இந்த மாதிரியான மாநிலங்கள், மகாராஷ்டிரா இந்த மாதிரியான மாநிலங்களில் இருக்கக்கூடிய பேக்வர்டு கிளாஸ் பாலிடிக்ஸ்ன்றது பெங்காலில் குறையும்.
ம்.
அங்கே வந்து உங்களுக்கு வந்து உயர் ஜாதி இந்துக்கள் தான் அதிகம். அப்படியே பேக்வர்ட் கிளாஸஸ் இருந்தாங்கன்னாலும் உங்களுக்கு பொலிட்டிக்கலி அவங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கிடையாது.
ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து மமதாவோட இன்ட்ரெஸ்ட்டும் ராகுல் காந்தியோட இன்ட்ரெஸ்ட்டுமே இடி வாங்க அடி வாங்குது. ஏன்னா ராகுல் காந்தி இந்த கடந்த அஞ்சு ஆறு வருஷத்தில் வந்து கம்ப்ளீட்டாக கடந்த நூறு ஆண்டுகளாக காங்கிரஸ் பயணப்பட்ட பாதையிலேருந்து மாறு மாறுபட்டு பேக்வர்ட் கிளாஸஸை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டார்.
ஏன்னா பிராமின்ஸ் பூரா வந்து இந்த பக்கம் பிஜேபி பக்கம் போயிட்டாங்க. காங்கிரஸ் ஒரு காலத்தில் பிராமண பிராமணர்களுக்கான கட்சியாக இருந்தது. இன்றைக்கி வந்து ராகுல் காந்தியோட தலைமைக்கு பிறகு வந்து அது வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலனை அதிகம் பேசக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அதே மாதிரி லாலு யாதவும் வந்து ஒரு பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்கான அமைச்சர் தான். அதுவே ஜ ஸ்டாலினால் அங்கே ஜெல்லாக முடியுது. மம்தாவால் மம்தா போகிறாங்க இன்றைக்கி, பட் அது எவ்வளோ தூரம் ஜெல்லாகும்னு தெரியல.
ஜில்லா.
ஸோ ஸ்டாலினுடைய தேசிய கனவுகள், அவர் வந்து முக்கியமான இஷ்யூஸ்லலாம் தன தன்னுடைய கருத்தை தெரிவித்து தேசிய அளவில் தன்னை பற்றி அந்த பிம்பத்தை அவர் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக திட்டமிட்டு நன்றாக கட்டமைக்கிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு முன்பு கேரளாலேருந்து போன்ற போன கத்தோலிக்க மதத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவ கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த மூன்று கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கரில் மதமாற்றம் செய்கிறார்கள். ஏன்னா அங்கே சத்தீஸ்கர்லேருந்து இரண்டு பெண்களை அவர்கள் படிப்பதற்காக இங்கே கேரளாவுக்கு அழைத்து வரும்போது மதமாற்றத்திற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள், மதமாற்றம் செய்கிறார்கள்னு சத்தீஸ்கர் காவல்துறை அவர்களை மூன்று கன்னியாஸ்திரிகள், அவங்களுக்கெல்லாம் ஐம்பத்தஞ்சு வயசு, ஒருத்தருக்கு அறுபது வயசு, அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்த பொழுது முதன்முறையாக அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் ராகுல் கருணா ஸ்டாலின் அவர்கள். ஒரு தேசிய அரசியலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைக்கு.
ஓகே.
அதே மாதிரி வந்து மேற்கு வங்கத்தை சார்ந்தவர்கள் வந்து டெல்லியில் வந்து கைது செய்யப்பட்டு, அதாவது புலம்பெயர் தொழிலாளர்கள் மைக்ரன்ஸ், அவங்க பெங்காலி லாங்குவேஜ் பேசுகிறாங்கன்னு அவங்கள பற்றின சார்ஜ் ஷீட்டில் வந்து ஃபாரின் லாங்குவேஜ் பேசுனாங்கன்னு போலீஸ் பதிவு செய்யுது.
ம்.
இத்தனைக்கும் வங்க மொழி நம்முடைய மொழி, நம்முடைய தேசிய கீதமே வங்க மொழியில் இருக்குது, ஹிந்தியில் இல்லை.
நம்ம வங்க மொழியில தான் எழுதுனாங்க.
அந்த வங்க மொழியை ஃபாரின் லாங்குவேஜ்னு டெல்லி போலீஸ் எஃப்ஐஆரில் போடுறான்னா இது எவ்வளோ கேடுகட்ட ஒரு காரியம். அதை கண்டித்து ஸ்டாலின் அறிக்கை விடுறாரு. நல்லா கவனிக்கணும். அப்போ கடந்த காலங்களில் இப்படிப்பட்ட அரசியலை திமுக பண்ணதில்லை. அது என்னன்னா, அப்போ தேசிய அரசியலில் தன்னுடைய ஆளுமையை விஸ்தரிப்பது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பீகார் பயணத்தை எல்லாம் நாம் பார்க்க வேண்டும். அது வெற்றி பெறுமா தோல்வி அடையுமா அதெல்லாம் வந்து நாள் பட நாள் பட தான் தெரியும்.
ஆனா இப்ப ஸ்டாலின் சென்று வந்த நோக்கம் வெற்றி அடைந்து விட்டது, அதுல மாற்று கருத்து இல்ல.
ஆமாம், நீங்கள் அங்கே போன பிறகு அது வந்து ஒரு பேசப்படும் பொருளாக தான் இருக்குது. அங்கே வந்து அவங்க அலையன்ஸ் இந்தியா பிளாக் கூட அலைய இந்தியா கூட்டணியோட செல்வாக்கு வந்து இன்றைக்கி பீகார் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அது ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு அது நமக்கு தெரியாது.
ம்.
மக்கள் மத்தியில் இந்தியா கூட்டணிக்கு பீகாரில் செல்வாக்கு அதிகரித்திருக்கிறது. இந்தியா கூட்டணிக்குள்ள ஒற்றுமை வலுப்பெற்றிருக்கிறது. நீங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கடந்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வந்த பிறகு இந்தியா கூட்டணி தொய்வடைந்து காணப்பட்டது, சூம்பி காணப்பட்டது. அவங்களுக்கு இனிமேல் எதிர்காலமே இல்லை, யாருக்குமே பெரிய அளவில் இதுக்கு நடத்த ஆர்வம் இல்லைன்னு நினைக்கும் பொழுது ஒரு விதத்தில் எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் காங்கிரஸும் இந்தியா கூட்டணி நன்றி தெரிவிக்கணும்.
ம்.
ஏன்னா சோம்பி கிடந்த தூங்கி கொண்டிருந்த இந்தியா கூட்டணிக்கு உயிர் கொடுத்து தட்டி எழுப்பி அவர்களை களத்தில் கொண்டு வந்து நிறுத்தினது தேர்தல் கமிஷன் தான்.
தேர்தல்.
அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக இந்திய தேர்தல் ஆணையாளருக்கு, குறிப்பாக ஞானேஸ்வருக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் நன்றி தெரிவிக்க வேண்டும்.
இப்ப போலி வாக்காளர் திருத்த பட்டியல் மேற்கொண்ட மாற்றம், போலி வாக்காளர் இது குறித்தெல்லாம் ஸ்டாலின் சென்று வந்து விட்டார். அது குறித்து இங்கேயும் பேசுறாரு. ஆனால் இதுல வந்து ராகுல் காந்தியோடு இணக்கமா இருக்கிறத தெளிவுபடுத்துவதுங்கிறது, இங்கு ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் வந்து தவெகவோட கூட்டணி போகுது சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் சொல்றேன், மாறப்போவதற்கான ஒரு காட்சியெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிற பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
காங்கிரஸ் கட்சி திமுகவோடு தான் கூட்டணி அப்படிங்கிறத முடிவு செஞ்சுக்கலாமா?
காங்கிரஸ் கட்சி திமுகவோடு தான் போக போகிறது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு பீகாருக்கு போக வேண்டிய அவசியம் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லவே இல்லை.
ஸ்டாலினுக்கு இல்லை, இல்லை,
அவர் பீகாருக்கு போனாலும் போவாட்டியும் காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் இருக்கக்கூடிய அந்த உறவு என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொடரும், தொடரும், தொடரும்.
தொடரும்.
உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட அதில் ஐயப்பாடோ சந்தேகமோ வேண்டாம். இருந்தாலும் ஒரு டாக் வந்து சின்ன அளவில் வர ஆரம்பிச்சது. விஜய் வந்து ராகுல் காந்தியை பார்க்க போகிறாரு, எழுபது சீட்டெல்லாம், அதெல்லாம் வெறும் காக் அண்ட் புல் ஸ்டோரிஸ். அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா வந்து கட்டுக்கதைகள். அதுக்கு வாய்ப்பே இல்லை. இருபத்தாறு தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடரும், தொடரும், தொடரும். ஆனாலும் இத்தகைய பேச்சுக்கள் எழுவதை, அதுக்கு வாய்ப்பு ஒரு பர்சன்ட் தான் இருந்தாலும் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று மு க ஸ்டாலின் விரும்புகிறார். ஆகவே பீகாருக்கு அவர் போனதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஆனால் இது கடைசியாக இருக்கும். இந்த காரணப்பட்டியலில் எட்டு காரணங்கள் இருக்குது, பத்து காரணங்கள் இருக்குன்னா அது எட்டாவது இடத்துலையோ பத்தாவது இடத்துலையோ இருக்குமே அல்லாமல் இது பிரதானமான காரணம் கிடையாது. இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் யாரு கூடி எக்கேடு கெட்டு போனாலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடரும். அதில் இரண்டு இடதுசாரிகளும் விசிகாவும் கண்டிப்பாக இருப்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
பிறகு அனைத்து கட்சியும் அப்படியே தொடருமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு சில மாற்றங்கள்?
அடிஷன்ஸ் இருக்கும், வெளியில் யாரும் போக மாட்டாங்க, இன்க்ளூடிங் மதிமுக போக மாட்டாங்கன்னு தான் நான் நம்புகிறேன்.
ம்
நடுப்புற ஒரு பிரச்சனை வந்தது, இப்போ அது சரி செய்யப்பட்டு விட்டதுன்றாங்க.
ஆமாம், அதுவும் சார்.
புதியதாக சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தேமுதிக வருவதற்கு நிரம்ப வாய்ப்பு இருக்குது. பாமகவில் ராமதாஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க.
பாமக இரண்டாக உடையும் பட்சத்தில் அப்படி
விடையும் பட்சத்தில் பெரியவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த அலையன்ஸோட இந்த அலையன்ஸோட ஸ்ட்ரென்த், இந்த அரசோட இந்த அலையன்ஸோட பலம் வரும் நாட்களில் மக்களவை மா சட்டமன்ற தேர்தலில் கூடுவதற்கு தான் வாய்ப்பு அதிகமே ஒழிய, அதிகரிப்பதற்கு தான் வாய்ப்பு அதிகமே ஒழிய அது பலவீனம் அடைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நான் நம்புகிறேன்.
வரும் காலங்களில் பலமாகும் அப்படின்னா அது வெற்றி வாய்ப்பையும் பலமாக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இல்லை, அது வெற்றி வாய்ப்பை பறிக்க கூட்டணி உடைய போவதில்லை, அந்த கூட்டணி அப்படியே தொடரப்போகிறது. அந்த கூட்டணியில் மேலும் கட்சிகள் இணையிறாங்க அப்படின்னா அது மேலும் பலம் சேர்த்து திமுக கூட்டணி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தற்போது வரைக்கும் ஓரளவுக்கு முன்னணியில் இருக்கிறதா சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக நாலாக வாக்குகள் உடையும் பட்சத்தில் திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு அதிகம், போட்டி கடுமையாக இருக்கும். நாலா உடையும் பட்சத்தில் Vijay will be a disruptor தானே ஒழிய ஒரு விக்டர் கிடையாது. அவர் வந்து இடையூறு ஏற்படுத்த முடியும், வெற்றியாளராக முடியாது நாலா உடையும் பட்சத்தில். பட் மூணு முனை போட்டி வந்ததுன்னா, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் ஒரு வேலை சேர்ந்து இன்னொரு பக்கம் திமுக இன்னொரு பக்கம் சீமான் அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்டேஜ் ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கு தான் இருக்கும். நாலாக உடஞ்சதுன்னா அட்வான்டேஜ் டிஎம்கே. பட் போட்டி கடுமையாக இருக்கும், அதில் சந்தேகம் வேணாம். தனி majority DMK one one eight வருமானதெல்லாம் doubt தான்.
ஓகே, அப்படி இப்போ அதிமுக இப்போ எடப்பாடி அவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை எல்லாம் சந்தித்து வருகிறாருங்கும் பொழுது எந்த அளவுக்கு அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, சரியாக பயன்படுத்துகிறாரா? இங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சியுடைய பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி அதை வாக்குகளாக மாற்றக்கூடிய முயற்சிகளை சரியாக கையாளுறதா எடப்பாடி?
ஓரளவு அவருக்கு வந்து செல்வாக்கு கூடி இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஓரளவுக்கு எழுச்சி காணப்படுகிறது தொண்டர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில். பட் ஸ்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்குற அளவுக்கு அவரால் ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க முடியுமா? ஏன்னா கூட்டணி இல்லாமல் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அது என்றால் அதற்கு பதில் இல்லை. ஓரளவு செல்வாக்கு இருக்குது, ஆனால் இது போதாது. இன்னும் பயணப்பட வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கு அவருக்கு, எடப்பாடி அவர்களை பொறுத்தவரையில். இது பாருங்க, ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ரெண்டு விஷயம் நந்தா. ஒன்று, எப்பயுமே ஒரு ஆளுங்கட்சியை பலவீனமாக இருக்க ஒரு ஒரு ஆளுங்கட்சி அதை வீழ்த்தணும்னா இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் யூனிட்டின்னு எதிர்கட்சிகள் ஒன்று சேர்ந்தால் தான் வீழ்த்த முடியும். நம்பர் ஒன். கடந்த காலங்களில் கருணாநிதி அப்படி தான் வீழ்த்திருக்காரு, ஜெயலலிதாவும் அப்படி தான் வீழ்த்திருக்காங்க. ஐஓயூன்னுவாங்க, அது இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு வந்து புதியதாக கட்சி தொடங்குபவர்கள் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணும். திமுகவை வீழ்த்தணும்னா அண்ணா திமுகவோட சேர்ந்தால் மட்டும்தான் அது சாத்தியம், இல்லாட்டி சாத்தியமே இல்லை. அண்ணா திமுக வீழ்த்தணும்னா திமுகவோட சேர்ந்தால் மட்டும்தான் சாத்தியம், இல்லாட்டி வாய்ப்பே கிடையாது. ரெண்டு பேரும் எனக்கு ஈக்குவல் எனிமின்னு யாராவது வருவார்களே ஆனால் அவர்கள் சாரி, அது ஒன்று அரசியல் தெரியலன்னு அர்த்தம், அல்லது அவங்க ஏதோ உள்நோக்கத்தோட வராங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
திமுகவை வீழ்த்தணும்னா அண்ணா திமுகவோட போய் ஆகணும். இது வந்து எழுதப்படாத விதி. அதே மாதிரி நீ வந்து அண்ணா திமுக வீழ்த்தணும்னா திமுகவோட தான் போய் ஆகணும்.
இப்போ ஒருவேளை அதிமுகவோடு விஜய் சேரும் பட்சத்தில் நிச்சயமா ஒரு இது ஒரு வெற்றி கூட்டணி தான் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வர அளவுக்கு திமுக எதிர்ப்பு இருக்கிறது அங்கு. அதாவது அதிமுகவும் விஜயும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயம் இவர்கள் வெல்வார்கள் அப்படின்னு சொல்லும் அளவிற்கான திமுக எதிர்ப்பு இருக்கிறதா இப்ப?
கண்டிப்பாக இருக்கிறது. விஜய் அண்ணா திமுகவோட சேர்ந்தாதான், அதானே சொல்றீங்க.
ம், ஆமா.
விஜய் அண்ணா திமுகவோட சேர்ந்தாருன்னா ஸ்வீப்புங்க, இரநூறு சீட் அடிப்பாங்க.
இரண்டாயிரத்தி பதினொன்று மீண்டும் நடக்குமா?
நூற்றி ஐம்பது சீட்டுங்க, நூற்றி ஐம்பதுக்கு மேலே போகும். ரெண்டாயிரத்தி இரு பதினொன்றில் நடந்ததில்லை, இருபத்தி மூணு சீட் வாங்கி எதிர்கட்சியாக கூட வர முடியல திமுகவில்.
ஆமா.
நிச்சயமாக வந்து விஜய் அண்ணா திமுக கூட்டணி ஏற்பட்டால் சில சின்ன கட்சிகள் மட்டும் சேர்ந்தால் கூட போதும். காங்கிரஸ் ஆப்வியஸ்லி அவங்க கூட தான் இருப்பாங்க. ஸோ ஏடிஎம்கே விஜய் சேர்ந்தாங்கன்னா மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி. பட் என்ன ப்ராப்ளம்னா, பிஜேபி இருக்கும்போது எப்படி விஜயால் போய் சேர முடியுமா? கடைசி நேரத்தில் அவர் அப்படி இந்த முடிவு எடுப்பார்னு ஒரு வாய்ப்புகள் சொல்லுது. பட் அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியல. பிஜேபி இருந்தாலும் இல்லாட்டியும் அதிமுகவோட விஜய் கூட்டணி கூட்டணி போனால் தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி அமோக வெற்றி பெறும், ஆட்சி மாற்றம் ஏற்படும். ஆனால் விஜய் கூட்டணி போகாமல் இப்போ இருக்க திமுக கூட்டணி அப்படியே இருந்து அதில் பாமக ராமதாஸ் தேமுதிக அதில் சேர்ந்துக்கிட்டாங்கன்னாலும் அந்த கூட்டணி, ரெண்டாவது காங் அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, மூணாவது சீமான், நாலாவது விஜய் நம்ம இருக்குது.
ம்.
இதில் அந்த விஜய் மட்டும் போய் உங்களுக்கு அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்தாலும் பரவாயில்லைன்னு போயிட்டாருன்னா அவர்கள் மிகப்பெரிய மிகப்பெரிய மிக மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள்.
நிச்சயமா சார். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, ஸ்டாலின் அவர்கள் இன்று ஜெர்மனி மற்றும் லண்டன் செல்ல இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக செல்றாரு. இத்தனை வேலைவாய்ப்புகள் அப்படிங்கிற பல்வேறு பிளான்களோட செல்றாரு. எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்குறீங்க? குறிப்பாக இந்தியாவில் தமிழ்நாடு முதல்வர், ஐ மீன் ஒரு மாநிலத்துடைய முதல்வர் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை ஈர்ப்பதுங்கிறது அதிகமாக பண்ணுறது தமிழகத்தை சேர்ந்த முதல்வராகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க.
இந்த கேள்விக்கு இப்பொழுது நான் பதில் கூற விரும்பவில்லை. முதலமைச்சரின் சுற்றுப்பயணம் முடிந்த பிறகு நாம் இதை குறித்து பேசலாம்.
ஓகே சார், நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.